ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி ஓராவது தசகம், இது மூன்றாவது ஸ்லோகம். விஸ்வேசம் மாம் திரிபதம் கித கிம் யாச்சசே பாலிசஹா த்வம் சர்வாம் பூமிம் விருணு கிம் அமுனா இதி ஆலபத் த்வாம் ச திருப்தன் திருப்யன் யஸ்மாத் தர்ப்பாத் த்ரிபத பரிபூர் பரிபூர்த்தி அக்ஷமஹ क्षेपवादान् बन्धं च असौ अगमत् अतदर्गः अपि गाढ उपशान्त्यै। विश्वेशं मां त्रिपदं इह किं याचसे बालिशः त्वं सर्वां भूमिं वृणु किम् अमुना इति आलपत् त्वां स दृप्यन्। यस्मात् दर्पात् त्रिपद परिपूर्ति अक्षमः क्षेपवादान् बन्धं च असौ अगमत् आतदर्गः आतदर्हः अपि गाढ உபசாந்தியை. விஸ்வேசம் விஸ்வேஸ்வரனான மாம் என்னிடம் திரிபதம் நான் அளக்க மூவடிவன் இக என்ன கிம் இவ்வாறாக யாச்சசே யாசிக்கும் பால பால பாலி பாலிசா பாலிசா முட்டாளான பாலகனே தொம் நீ சர்வம் எல்லா பூமியும் நிலத்தையும் விருணு கேட்டிருக்கலாம். அதாவது இந்த விஸ்வத்துக்கே உரிமையாளனாக இருக்கும் என்னிடம் போய் இந்த முட்டாள்தனமாக நான் அளக்க மூவடிவன் என்று கேட்கிறாய் பாலகனே, இந்த உலகத்தையே கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார் மகாபலி சக்கரவர்த்தி. கிம் அமுனா இதி, இந்த மூவடி நிலத்தால் என்ன பிரயோஜனம்? ச அவன் திருப்யன்னு செருக்கோடு பெருமிதத்தோடு துவாம் உன்னிடம் ஆலபத்து சொன்னான். அவர் திருப்தியம்னா ரொம்ப திமிரா பெருமிதத்தோட நிறைய தானம் பண்ணியிருக்கிறதுனால வந்த கௌ பெருமை செருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் சொன்னான். எஸ்மாது இந்த தர்பாத்து கௌரவ கர்வத்தால் அன்றோ திரிபத மூவடி மண்ணயம் பரிபூர்த்தி அக்ஷமஹா முழுவதுமாக தர முடியாது போனான். நான் பெருமாள் திருவிக்கிரம அவதாரம் எடுத்து ரெண்டு ஸ்டெப் ரெண்டு அடிக்கு தான் இடம் இருக்குது, மூணாவது அடிக்கு இடம் இல்லை. அதை இப்படி சொல்கிறார். இந்த கர்வத்தால் அன்றோ மூவடி மண்ணையும் கடைசியில் முழுவதுமாக தர முடியாது போனான். அடுத்து க்ஷேபவா க்ஷேபவாதான் ஏளனத்திற்கும் ஆளானான் இந்த மகாபலி. பந்தம் ச கைதியும் ஆனான். பெருமாள் அவனை பாதாள சிறையில் வச்சுட்டதுனால அதான் பந்தம் க அசௌ மகாபலி அத தர்கா அப்பி இந்த தண்டனைக்கு உரிய குற்றவாளி இல்லை ஆயினும். அப்படின்னு அர்த்தம், he doesn't deserve to be punished this much. And he has done good things also and பெருமாளுக்கு இதுவாக இருந்திருக்கான், பக்தனாக வேறு இருந்திருக்கான். அதனால தான் என்ன இருக்கு, அத தர்கா அப்பி he does not deserve to be punished. அவன் இந்த தண்டனைக்கு உரியவன் இல்லை, உரிய குற்றவாளி இல்லை ஆனிலும் அகமத்து இத்துயருக்கு ஆளாக்கப்பட்டான். இதற்காக காட உபசாந்தை பந்தங்களிலிருந்தும் அகந்தையிலிருந்தும் விடுபடுவதற்காகவே. காட உபசாந்தை, காடன்னா ஒரு ஃபார்மாக இருக்கிறது, ஒரு ஒரு அகங்கார கூட இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அதிலிருந்து விடுபடுவது விடுபடுவதற்காக உபசாந்தியை, அதில் அந்த அந்த கர்வம் போவதற்காக இவ்வாறு தண்டிக்கப்பட்டான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லோகம் ஒரு படிக்கலாமா? இப்படின்னு பாருங்க. விஸ்வேஸ்வரனான என்னிடம் நான் அளக்க மூவடி மண் என்று இவ்வாறாக யாசிக்கும் முட்டாளான பாலகனே, நீ எல்லா நிலத்தையும் கேட்டிருக்கலாம், இந்த மூவடி நிலத்தால் என்ன பயன் என்று அவன் செருக்கோடு பெருமிதத்தோடு உன்னிடம் சொன்னான். இந்த கர்வத்தால் அன்றோ மூவடி மண்ணையும் முழுவதுமாக தர முடியாது போனான், ஏளனத்திற்கும் ஆளானான், கைதியும் ஆனான். மகாபலி இந்த தண்டனைக்கு உரிய குற்றவாளி இல்லையாயினும் இத்துயருக்கு ஆளாக்கப்பட்டான். எதற்காக? பந்தங்களிலிருந்தும் அகந்தையிலிருந்தும் விடுபடுவதற்காக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
போயிட்டாங்க. And also
இப்போ இங்கிலீஷ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். To me who is the lord of all the world three worlds, how do we ask for mere three paces on earth?
இது இது
You simpleton, of what use is this?
okay.
Ask for the whole earth. Thus he proudly told you.
Because of this pride, he failed to give fully even the three paces of earth and invited ridicule and bondage. Bali did not deserve it, but he was subject to all this for acquiring complete detachment. I don't want to go to the matching words, you know, you can understand that. Let us see what are the Visvesam Mam. I am the ruler of the universe. From me, Tripadam Iga, you give me three steps, uh, that, that much land measurable by my three steps is the meaning of Tripadam Iga. Kim Yachase. How do you ask for from me, who is the ruler of the universe? And it is foolishness, or it, oh, what a simpleton you are. Like that he was telling Vamana. Sarvam Bhumi Brunu. As for the entire world, I will give you. Like that, he was, and what is the use? Kim Amuna iti. What is the use of this three, the, the land, land piece, uh, measuring only three steps? Alapat, Alapat he was telling this, and he did this with his, uh, what should I say, arrogance is the right word? That is Dripyan. Dripyan, he was uh, arrogant, with pride he was telling that. Yasmat darpat, because of this pride only, he was not able to give complete the, the three steps asked by Vamana. A three pada paripurti akshamaha means he was not able to give this boy the three steps he asked for, even though he is the universe, the Lord of the universe. And he was subjected to Kshepavan, Kshe, Kshepawadan. He, he underwent ridiculing by others, and Bandham Cha. He was arrested and kept in the Patal. Asau agamat atar atadargaha atadargaha. Even though he has not done such a mistake for this kind of punishment, he underwent all this just to gada upasantyai, just to get relieved or get a liberation from all attachment. Like that we can understand. Let us read the sloka. Visvesam mam tripadam iha kim yachase balisaha tvam sarvam bhumim vridu kim vabhuragiti alapat tvam sadripyan.
यस्मात् दर्पात् त्रिपद परिपूर्ति अक्षमः क्षेपवादान् बन्धं च असौ अगमत् अतदर्हः अपि गाढ उपशान्त्यै. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.